திடீரென காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட உயர் அதிகாரி காவல் உதவி ஆய்வாளர் ஒருவரிடம் துப்பாக்கியை எப்படி கையாளுவீர்கள் என செய்து காண்பிக்க சொன்னபோது அவர் துப்பாக்கி குண்டை எங்கே செலுத்துவது என தெரியாமல் பழைய காலத்தில் பீரங்கியின் முன்பகுதியில் செலுத்துவது போல குண்டை போட்ட நிகழ்வு வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
ஆய்வு மேற்கொண்ட உயர் அதிகாரி காவல் உதவி ஆய்வாளர் ஒருவரிடம் துப்பாக்கியை எப்படி கையாளுவீர்கள் என செய்து காண்பிக்க சொன்னபோது அவர் துப்பாக்கி குண்டை எங்கே செலுத்துவது என தெரியாமல் பழைய காலத்தில் பீரங்கியின் முன்பகுதியில் செலுத்துவது போல குண்டை போட்ட நிகழ்வு வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?